நான் வந்து வெளிநாட்டுக்கு டெய்லர் வேலைக்கு போனேன் சார். ஆனா என்னை ஏஜென்ட்டுங்க ஏமாத்தி அங்க போய் ஆடு மேய்க்க சொல்லிட்டாங்க.
போகும்போது உங்களோட வந்து டெய்லர் வேலைன்னு சொன்னாங்க.
டெய்லர் வேலைன்னு எல்லாமே பாம்பேல ட்ரைனிங் கொடுத்து நல்லா கோட் சூட்லாம் தைக்க நான் திறமையான ஆளு. தச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனேன். ஏர்போர்ட்ல இருந்து கூட்டு போய் கூட்டு போறாங்க. போகும்போதே எனக்கு பல்வேறு பயம் இருக்கு. அங்க போய் இறங்கின உடனே தான் தெரியும், இது ஒரு காட்டுல ஒரு ஆடு இருக்க இடத்துல இறக்கி விடுறாங்க, இங்க ஆடு தான் மேய்க்க போறோன்றது ஒரு பயம்.
ஆல் ஆஃப் சடன் திடீர்னு சொன்னா பெரிய ஷாக்கா இருக்கும் சார் இது.
பயங்கரமா ஷாக்குதா சார். அதுதான் பெட்டியில் எழுதிக்கிட்டு இன்னைக்கு இதை பத்தி மக்களுக்கு முப்பது வருஷமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெளிநாடு போகாத, ஏமாத்துறான், ஏஜென்ட் ஏமாத்துறான், அங்க இருக்க முதலாளி ஏமாத்துறான், பல்வேறு வழிகளோட நான் வந்து வந்திருக்கிறேன். இதை ஒவ்வொருத்தரும் இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் இதை என் வாழ்க்கையே
ஓகே, அத அத ஒரு விழிப்புணர்வா நீங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க.
விழிப்புணர்வா ரெண்டு மணி நேரம் காலையில சாயந்தரம் பள்ளி, கல்லூரிகள், பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கேன். பைத்தியக்காரமா நான் பேசிட்டு இருக்கேன். என்ன மதிக்கலனாலும் பரவாயில்ல.
நீங்க எந்த வருஷம் போனீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல போனோம் சார்.
ஓகே, அங்க போன உடனே தான் உங்களுக்கு ஆடு மேய்க்கணும்னு சொல்றாங்க.
ஆமா சார், மூணு வருஷம் அங்க இருந்தேன் சார்.
எத்தனை வருஷம் அங்க இருந்தீங்க? மூணு வருஷம் எப்படி கடத்துனீங்க? எப்படி என்னெல்லாம் பண்ண வேண்டியது, எப்படி கடத்துனீங்க?
அதுதாங்க, நான் வந்து இங்க இருந்து இங்க இருந்து போகும்போது பாம்பே போய் போனேன். போய் அங்க இறங்கின உடனே பக்கத்துல ஒவ்வொரு முதலாளிக்கும் ஒரு நூறு ஆடு இருக்கும். அந்த நூறு ஆட்டை நம்ம வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு போயிட்டு திருப்பி வரணும். நான் இருந்தது மலைப்பகுதி. ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் இப்ப வந்துச்சுல சார், அது வந்து மலை பாலைவனம்.
பாலைவனம்.
நான் இருந்தது மலைப்பகுதி. அங்க என்னால தாங்க முடியாத வந்துடலாம்னு நினைச்சா அங்க இருக்க டிரைவர் ஒரு தமிழ் ஆளு கூட இருப்பாரு. அவர் சொல்லுவாரு, நீ இங்க ஒழுங்கா வேலை செஞ்சா உயிரோட மூணு வருஷம் கழிச்சு ஊருக்கு போலாம். நீ இங்க அவன்கிட்ட தகராறு பண்ணினா ஜெயிலுக்கு போனீங்கன்னா இதை விட கொடுமை இருக்கும். அங்க சாப்பாடும் தெரிய தரமாட்டான், அடிப்பான். உதமா ஒரு வாரம் அவர் ஜெயில இருக்கும்போது எவ்வளவு கஷ்டத்தை சொன்னாரு. அடிப்பான், ஒரு வேளை தான் சோறு கொடுப்பான்.
நீங்க மூணு வருஷம் அந்த ஆட்டு மந்தையை தாண்டி வெளியே போனதே இல்லையா நீங்க?
வெளியில போல ஒரு அஞ்சு கிலோமீட்டரு ஒரு டென்ட்ல ஆஹ் அந்த மாதிரி காட்டுல டென்ட் இருக்கும்.
அதாவது படத்துல வர ரெண்டு போட்டு
அந்த ஆட்டோட தான் படுத்துருக்கணும். தனியாளா நான் இருந்தேன். அங்க முதலாளி வந்து எனக்கு மேல ஒரு மலை, கொஞ்சம் மலைப்பகுதி, நான் இருந்ததெல்லாம் மலைப்பகுதி சார். அந்த மேல இருந்து பாப்பாரு. திருப்பி என்ன செஞ்சான், எனக்கு மறுநாளே இந்த ஒயிட் ட்ரெஸ், இந்த ட்ரெஸ் வந்து அங்க கொடுத்தது சார். ஜிப்பா மாதிரி நல்லா நைட்டி மாதிரி ஃபுல்லா கவர் பண்ணி கொடுத்துருவான். கை ஃபுல்லான்னு இருக்கும், காலில் காலர்ல பட்டன் இருக்கும். ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு தான் ஆடு மேய்க்கணும்னு சொன்னான். மறுநாள் நான் பாட்டு என்ன செஞ்சேன், ஆட்டை அழகா ஓட்டிட்டு போய் சுத்தி அது ட்ரெஸ் போட்ட உடம்புல ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸுக்காக மேய்க்கணும்னு மேய்ச்சேன். அப்படி மேய்ச்சிட்டு சாயந்தரம் வந்து நிப்பேன். சாயந்தரம் வந்த உடனே என்னை சுத்தி வந்து பார்த்து அடிப்பான். அஞ்சு அடி சவுக்கால் எடுத்து அடிப்பான்.
எதுக்கு
எதுக்கு அடிச்சானா, இந்த வெள்ளை சட்டை எது கொடுத்தான்னா, எந்த இடத்துல உட்காந்துருந்தேன், எங்க ஏந்திரிச்சேன், எங்க படுத்திருந்தேன்னு பார்த்திருந்து அத்தனை இடத்துல அழுகுப்படுத்துனா அத்தனை அடி அடிச்சான் சார். அஞ்சு அடி. அந்த அஞ்சு அடியும் அப்படியே வரி குதிரைக்கு பத்திர மாதிரி உடம்புல பதிஞ்சிருக்கும் சார். என்னடா இதுக்கு இவனை இப்படி ஏமாத்த தெரியாத நாம அடி வாங்குறமேன்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன செஞ்சேன், சரி நல்லா மேப்போம்னு சொல்லிட்டு போய் ஒரு மரத்துல சட்டையை கழட்டி வச்சுட்டு நான் சுத்திட்டு மேய்ச்சிட்டு வரேன். சாயந்தரம் ஓட்டிட்டு அழுகப்படாம வரேன். சாயந்தரம் வந்து அஞ்சு அடி அடிக்கிறான் சார்.
எதுக்கு?
கண்ணீர் வருது. எதுக்கு அடிச்சான்னு என்னன்னு அடிச்ச பிறகு அவன்கிட்ட கதறிட்டு கேட்கிற டிரைவர் ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் சொல்றாரு. நீ அங்க அவரை ஏமாத்திட்டு சட்டையை கழட்டி வச்சு பார்த்துட்டு பைனாகுலர்ல இருந்து அங்கிருந்து உன்னை பார்த்திருக்கான். சட்டையை கழட்ட ஒரு பட்டனை போடலனாவே ஒரு அடி சவுக்கடி கொடுப்பான். மூணு வருஷம் கழிச்சு வெறும் பொட்டியோட நான் பட்ட வலி வேதனையெல்லாம் சாகர மட்டும் இன்னைக்கு நினைச்சேன்னா கண்ணீர் வரும் சார். முப்பது வருஷம் நான் பட்ட வலி இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வருது சார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அழுதுகிட்டு இருக்கேன் சார்.
இவங்கெல்லாம் ஒரு பரவாயில்ல சார், எல்லாருடைய காலில் விழுந்து நான் கும்பிடுறேன். ஒரு குடும்பத்தை காப்பாத்துறீங்க, நல்லபடியா இருபது வருஷம் கஷ்டப்படுறீங்க. ஆனா நான் மூணு வருஷம் என்னால வாழ முடியல, போவே கூடாதுன்னு என்னுடைய வெறியால நான் நிக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வலி வேதனை எங்க இருக்குன்னு நான் பார்த்தேன். முப்பத்தெட்டு நாற்பது வயசு வரல சார், கல்யாணமே பண்ணிக்காம தங்கச்சை கட்டி கொடுக்கணும், அக்காவை கட்டி கொடுக்கணும், அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், செத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆடு ஜீவிதம் படம் பார்த்தப்போ பார்த்த எல்லாருக்கும் மனசு ரொம்ப வலிச்சுது. அப்ப உண்மையிலே அது ஒரு நஜீப் ஒருத்தரோட கதை நினைச்சோம். ஆனா நஜீப் போல சேரன் போல எவ்வளவு பேர் அங்க மாட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கப்போ அவ்வளவு வலிக்குது.
லட்சக்கணக்கான இளைஞர்கள் சார் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னமும் நன்றிட்டு இருக்காங்க சார்.
இன்னும் எனக்கு எனக்கு ஒரு வகையில ரொம்ப ஆறுதலா இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அதுல மாட்டியிருந்து உங்களுக்கு அப்புறம் இங்க ஒரு வேலை கிடைச்சு நீங்க ஏதோ அப்படியே நான் உண்டே குடும்பம் உண்டே குட்டி உண்டுன்னு போயிருக்கலாம். ஆனா அதை தாண்டி வேற யாரும் மாட்டிடக்கூடாது அப்படிங்காக பொட்டி எடுத்துட்டு நீங்க ஊர் ஊரா சுத்தி விழிப்புணர்வு கொடுக்குறது எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. உண்மையிலே எனக்கு அது ரொம்ப நன்றிங்க அதுக்கு.